மெதுவாரு. நண்ப நண்பர்களே, kallippalam அறுக்கிறோம் பாருங்கள். அப்படி கீழே போடு, கீழே வை, கீழே வை, கீழே வை, கீழே வை. அதெல்லாம் முள்ளெல்லாம் உரசிதான் உள்ளார வைக்கணும் மலரு. அப்படியே வச்சிடுறியா?
கட் பண்ணிட்டீங்களா?
கீழே போடு, எடுத்து உரசி போட்டு வச்சுக்கலாம். கீழே வை, கீழே வை மலரு. பாருங்க, நம்ம kallippalam அறுக்க வந்திருக்கோம், அறுத்திட்டு இருக்கிறோம். பழம் பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது. பார்த்து கையில் முள் பட்டுரும், மெதுவா மெதுவா. அங்கே பின்னாடி கையில் பட்டுரும் பார்த்து. இதுதான் கரு கத்தி எடுத்தது கொஞ்சம் வெட்டி விட்டு அப்புறம் எடு. பெரிய கத்தி. ஏய், முன்னாடி சீலையெல்லாம் முட்டுது மலரே, அதெல்லாம் அறு. அறுக்குதா இல்லையா? பார்த்து அங்கே போய் முள்ளையே ஏறுற நீ. நண்பர்களே, இது ஒரு அற்புதமான பழம். அறுத்துட்டு பார்த்து பார்த்துமா கட் பண்ண.
பாருங்கள், நம்ம சப்பாத்தி கல்லியை கட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி அசுகாமல் கட் பண்ணி அருமை அழகாக எடுக்கணும். அதில் முள் இருக்கும், கையில் ஏறிடும், பார்த்து எடுக்கணும். பழம் பாருங்கள், ஒரு அற்புதமான பழம். சும்மா அப்படியே ரத்த கலரில் அப்படியே சும்மா அப்படியே செம்மையாக இருக்குது. பாருங்கள், ஜூம் பண்ணி பாட்டுறோம். இந்த இது ஒரு சப்பாத்தி கல்லின் ஒரு அற்புத அற்புதம் நிறைந்த ஒரு செடிங்க. இந்த செடி வந்துங்க யாரும் கிட்ட நெருங்கக்கூடாதுங்கிறதுங்கிறதுக்காக ஒரு கூர்மையான மு முற்கள் கொண்ட ஒரு செடிங்க. இந்த செடியினுடைய அற்புதம் வந்து பாருங்கள், இதனுடைய பழம்தானுங்க. இந்த பழத்தை நம்ம சாப்பிடக்குள்ள பல அற்புத ஒரு சக்தி கிடைக்குதுங்க. இந்த kallippalam மருத்துவம் நிறைந்ததுங்க. kallippalam சாப்பிட்டா ரத்த விருத்தி ஆகுதுங்க, புற்றுநோய் குணப்படுதுங்க. சூடு, அதாவது அடிக்கடி இந்த சூடு பிடிச்சிக்கிறது, இந்த வெயிலெல்லாம் போய் நம்ம ரொம்ப ஹீட்டாக இருக்குது, சோறு வர சோர்வடைகிற இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை நம்ம சாப்பிடக்குள்ள அது நம்மளுக்கு புத்துணர்வு கொடுக்குதுங்க. அது மட்டு அது மட்டும் இல்லைங்க, நம்ம சர்க்கரை நோயை குணப்படுத்துதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த க சப்பாத்தி கல்லை ப பழத்தை சாப்பிடக்குள்ள நா வறட்சி போக்குதுங்க. உடல் உடலுக்கு சக்தியை கொடுக்குதுங்க. உடல் சிவப்பு அணுக்கள் பெருக்குதுங்க. நம் உடலில் பாதுகாப்புக்கின்ற பாதுகாக்கின்றது நம் உடலில் உள்ள கெட்ட கிருமிகளை அழிக்குதுங்க. உடலுக்கு பாதுகாப்பு தருதுங்க. ஒரு அற்புதமான மூலிகைங்க. பாருங்கள், இதை ஜூஸாகவும் ஜூஸ் ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம், அப்படியும் சாப்பிடலாம். பாருங்கள், சும்மா அப்படியே கலர் வருங்க ரத்த மாற்றுக்கு. பாருங்கள், எவ்வளோ ஒரு கலராக இருக்குது. இந்த பழம் எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. கிடைக்கிறப்ப நம்ம இதை பறிச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் பறிக்கிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பறிக்கணும். இதில் வந்து அவ்வளவு ஒரு அற்புத ஒரு சக்தி இருக்குது. நம்ம ரத்தம் விருத்தி அடையுது அதிகமாக. இந்த பழம் சாப்பிடக்குள்ள நம்மளுக்கு குரல் குரல் வளம் பெருகுதுங்க. இந்த பழத்தினால வந்து நம்ம பித்தப்பை குடல் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் போக்குதுங்க. அப்புறம் காச நோய், இருமல், இரத்த வாந்தி நீங்குதுங்க. இது ஒரு அருமை அருமையான மருந்து. நம்மளுக்கு இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் இது பார்த்திங்கன்னா முக்கியமாக இது வந்து ஒரு ட்ரையான டைமில் தான், வெயில் டைமில் தான் அதிகமாக இது கிடைக்கும். அந்த டைமில் இந்த பழத்தை நம்ம சாப்பிடக்குள்ள நம்மளுக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்குதுங்க. நம்ம இதை வந்து ஒரு ஜூஸாக போட்டு குடிக்கலாம். இல்லை அந்த நேரத்துக்கு நம்ம இந்த மாதிரி பழத்தை அறுத்து நீங்கள் உள்ளே வர முள் இருக்கும், தொண்டை முள்ளுன்னு ஒன்று இருக்கும். அந்த முள்ளை வந்து அசுகாமல் எடுத்துட்டு அது இப்போ சாப்பிடணும். பாருங்கள், அப்படியே நேரடியாக ரத்தம் இந்த பீட்ரூட் எப்படிங்க அந்த மாதிரிக்கு இதில் வந்து அவ்வளோ ஒரு பீட்ரூட்டை விட அதிகமான சத்தும் இருக்குது. நம்மளுக்கு ஒரு ரத்த விருத்தியும் இதில் கொடுக்கும்.
இந்த பழத்தை எப்படி சாப்பிட்றது, எப்படி ஜூஸ் போடுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.